ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் பதினாலு. ஆண் கர்ப்ப லட்சணம். நீ போயாமகமாய் கேட்க வேணும், நிகழ்காலம் தெரியாதோரறியாரையா. கூறிப்போம் இந்துவினில் இரண்டு மாதம் கொண்ட கர்ப்பம் கருக்குழியில் பிள்ளையாச்சே. மாறிப்போன் தலை கீழாய் பிறக்கும் முன்னே மார்பிருக்குமே சிசுவின் தலைதானப்பா. பாரிப்போம் பாவையரின் பள்ள நெஞ்சில் பையனெனவே பிறக்கும் கர்ப்பம் ஆனே. நீங்கள் இப்போது நான் சொல்வதை மறவாமல் ஞாபகமாய் கேட்க வேண்டும். நிகழ்காலத்தை உணர்ந்து கொண்டு நிற்கத் தெரியாதவர்கள் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை அறிய மாட்டார்கள் ஐயா. ஆணின் விந்துவில் தோன்றி இரண்டு மாதங்கள் நின்ற இந்திரியம் பெண்ணின் சுரோனிதத்தில் சேர்ந்து சூளாகி கர்ப்பப்பையில் பிள்ளையாக வளர்வதாச்சு. அது தாயின் மார்பின் பள்ளத்தில் சிசுவின் தலை அமைந்து நின்றிருந்தால் ஆண் குழந்தையாக இருக்கும். அக்குழந்தை பிறக்கும் போதே தலைகீழாக புரண்டு வெளிவரும். அது தாயின் நெஞ்சில் கர்ப்பத்தில் இருந்த தலைப்பாகம் மெதுவாக தலை புரண்டு பிறக்கும் குழந்தையே ஆணாகும். அன்பே சிவம், அன்பே சிவம்.